It's about சினிமாவில் இந்த அப்டேட்டாக என்ன விஷயம் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss சீசன் 9 கண்டஸ்டண்ட்டான நம்ம Diwagar அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போது இன்டர்வியூ கொடுத்துருக்காரு முதல் முறையாக. ஸோ அதில் அவர் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத குயிக்காக வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கும்போது பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸாக இருக்குது. எல்லாருமே மக்கள் சொன்னாங்க, ஃபர்ஸ்ட்டு ஃபியூ வீக்ஸ் வந்து அந்த ஓட்டிங்லேயே வந்து நான் தான் நம்பர் 1 அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மக்கள் நம்பிக்கையை வந்து நான் பெற்றிருக்கிறேன். ஸோ நீங்கள் இல்லாமல் ஷோ வந்து ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப நெகட்டிவாக வந்து நெகட்டிவாக உடச்சி எல்லாத்தையும் வந்து நீங்கள் பாசிட்டிவாக மாறிட்டீங்கன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்ப பெருமையாக சொல்லிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் கானா வினோத்தை பற்றி வந்து கேட்கும்போது ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டாக இருந்தது சார். நாள் ஆக ஆக ரொம்ப உருவகேலி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனைனா வந்து என்னை உருவகேலி பண்ணிவிடுவார். ஸோ வெளியே இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் வந்து தெரியல. ஜாலி வேறு, உருவகேலி வேறு. நானே வந்து ரசித்தேன் ஃபன் மூமெண்ட்ஸ் எல்லாமே. ஆனால் போக போக அவர் உருவகேலியை தான் வந்து ப்ரையாரிட்டியாக வந்து எடுத்து அவர் பண்ணிகிட்டு இருந்தார். அந்த உருவகேலி என்ன ஆகும் அப்படின்னா, சார் நான் ஒரு ஹீரோ மெட்டீரியல் சார், நான் வந்து அந்த மாதிரி ஹீரோவாக ஆகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது அது வந்து என்னோடய கரியரை வந்து பாதிக்கும் சார். அதனால தான் வந்து நான் அந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி என்னோடய அடையாளத்தை வந்து அடிக்க ட்ரை பண்ணாங்க சார், அது வந்து நடக்கலை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா உங்களுக்கு நடிப்பே வரலையே, ஏன் வந்து நடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை சார் நடிப்பு தான் வந்து எனக்கு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கே வந்து ஹெல்ப் பண்ணுச்சு. நான் வந்து விஜய் டிவியில் கூட என்ன மாதிரி ஒருத்தர் வந்து ஷோவில் வந்து ஒரு டூப் போட்டு பண்ணியிருக்காங்க, அந்தளவுக்கு வந்து நான் நடிச்சிருக்கேன். நான் இப்போ மட்டும் நடிக்கலை சார், நான் ஸ்கூல்லேருந்தே வந்து நிறைய சர்டிஃபிகேட்ஸ் வாங்கியிருக்கேன் நடிச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா இந்த வீட்டில் பிடிச்ச கண்டஸ்டன்ட் யார் அப்படின்னு கேட்டதுக்கு, ஆரி அண்ணா மாதிரி யாருமே இந்த வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லி ஆரி உள்ளே இழுத்தார். ஏன்னா இப்போ வரையுமே யாருமே அந்தளவுக்கு ஒரு பெரிய இம்பேக்டை க்ரியேட் பண்ணல அப்படின்னு சொன்னார். அது உண்மையான ஒரு விஷயமும் கூட. அதுக்கப்புறமா நீங்கள் எலிமினேட் ஆகும்போது யார் எலிமினேட் ஆவாங்கன்னு நினச்சிங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ரம்யா, அரோரா, சுபிக்ஷா, கனி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அங்கே நிறைய பேர் வந்து கனியை தான் சொன்னாங்க சார், ஆனால் ஏன் தெரியல எடிட்டிங்கில் தூக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச டாஸ்க் வந்து QC task சொன்னார். அதுக்கப்புறம் யார் இங்கே ஃபேக்காக இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, எல்லாருமே ஃபேக்காக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மோஸ்ட் ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு சபரி அண்ட் Gana Vinoth வந்து சொன்னார். அதுக்கப்புறமா விஜே பாரு கேம், விஜே பார்வதி பற்றி கேட்கும்போது அவங்களோட கேம் வேறு என்னோடய கேம் வேறு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறம் டாப் 5 யாருன்னு கேட்டதுக்கு, சார் இன்னும் அதெல்லாம் இன்னும் யாரும் அந்தளவுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டாரு. டைட்டில் வின்னரும் யார் அப்படிங்கிறத வந்து சொல்ல மறுத்துட்டார். அந்தளவுக்கு யாரும் இன்னும் இம்ப்ரெஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் Gana Vinoth வந்து என்னை வச்சு தான் சார் ரொம்ப ஃபேமஸ் ஆனார். ஷோக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு 20 டேஸ்க்கு முன்னாடி நான் வரேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கானா வினோத்தை ஒருத்தருக்குமே வந்து தெரியல. அவர் வந்து என்னை வந்து வச்சு என்னோடய பப்ளிசிட்டியை வச்சு தான் அவர் வந்து பயங்கரமாக வந்து ஃபேமஸ் ஆகிட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் விஜய் பார்வதி கிட்ட வந்து அந்த ஒரு எமோஷனல் பாண்ட் பற்றி வந்து பேசும்போது, பாரு அழுததெல்லாம் உண்மைதான், சோஷியல் மீடியாவில் இஷ்டத்துக்கு என்னென்னமோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட ரிலாக்ஸேஷனே நான் தான், எனக்கு அவங்க குழந்த மாதிரி தான் தெரிஞ்சாங்க. அவங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னா சாப்பாடு கொடுப்பேன், டீ கிளாஸ் வாஷ் பண்ண மறந்துடுவாங்க, நான் தான் வாஷ் பண்ணி கொடுப்பேன். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அவங்க உண்மையாக என்கிட்ட அன்பாக இருந்தாங்க.
நான் வந்து சப்போர்ட்டாக அவங்களுக்கு இருந்தேன், இப்போ அவங்களுக்கு அந்த சப்போர்ட் இல்லை, அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக வைல்ட் கார்டாக உள்ளே அமிச்சா கண்டிப்பாக போவேன். அதே மாதிரி உள்ளே நிறைய பேர் வந்து அந்த பிஆர் டீம் வந்து வச்சுருக்காங்க சார், எனக்கு எந்த சோஷியல் மீடியா அக்கௌண்ட் எதுவுமே இல்லாமல் நான் மக்கள் மத்தியில் இவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போது அவர் வந்து சொல்லியிருந்தார் அந்த இன்டர்வியூவில். இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.